Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சாட்ஜிபிடியை ஒரு டேக் ஓவர் பண்ண ஒரு கம்பெனி டீப் சிக்னு ஒன்று, அதுதான் நம்ம டீப்பாக பார்க்கலாம். ஓகே, கன்னடக்குள்ளே போகலாம். சாட்ஜிபிடி, ஜெமினி, கோபைலட் இதெல்லாம் ஆக்சுவலாக எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ தெரியாத பீப்புள்ஸ் நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா, அது வந்து நம்ம ஒரு ப்ராம்ப்ட், அதாவது நம்ம ஏதாவது ஒரு ஒர்க்கு கொடுத்தோன்னா அது பண்ணி கொடுக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு கண்டென்ட் கண்டென்ட் என்ன மாதிரி நியூஸ் வேணும், ட்ரெண்டிங் நியூஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா கூட அது சொல்லும். இது போக ஏதாவது உங்களுக்கு தெரியாத, இதுக்கு முன்னாடி கூகுளில் வந்து சர்ச் பண்ணி நீங்கள் பார்ப்பீங்க, சர்ச் பண்ணி ஏதாவது சைட்டில் போய் பார்ப்பீங்க. பட் ஆனால் இதில் வந்து நீங்கள் டேட்டா ஆன்சரே உங்களுக்கு கொடுக்கும். ஒரு நீங்கள் ஒரு ஒரு பர்சன்ட்டாக ஒரு சயின்டிஸ்ட்டை பேசுகிற அளவுக்கு ஈக்குவல். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு மேக்ஸ் ப்ராப்ளம் கொடுத்தீங்கன்னா அதை சால்வ் பண்ணி கொடுக்கும். ஒரு ப்ரோக்ராமில் உள்ள எரரை சொன்னீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வெங்கடா சொன்னால் அதுக்கு வந்து ஸ்டாக் ஃப்ளோவில் எங்கிட்டாவது வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் இது வந்து சால்வ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது மூலம் நம்ம நிறைய டெவலப்மெண்ட் ஆச்சு. அப்பேற்பட்ட கம்பெனியே ஒரு கம்பெனி டு டேக் ஓவர் பண்ணியிருக்கு. அதை நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாட்ஜிபிடி, ஜெமினி, கோபைலட்லாம் யூஎஸோட கம்பெனி. பட் ஆனால் டீப் சிக்னு இப்போ ஒரு China ப்ராடக்ட்டு லான்ச் ஆகி ஒன் வீக் தான் அது. ஆனால் பட் நெட்டில் ஃபுல்லாக அதுதான் பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா நிறைய கம்பேரிசன் சாட்ஜிபிடி கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. அது நிறைய ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்துருச்சு. ஏன்னா ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. அதெல்லாம் ஏகப்பட்ட அப்டேட் தாண்டி எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்து ஃபீல்டு நிற்குது. பட் ஆனால் அதோ அதோ அதுவே நிறைய ஃபெயிலியர்ஸ் இன்ன வரைக்கும் கொடுக்குது. பட் ஆனால் டீப் சிக் வந்து மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு ஃபெயிலியரும் கொடுக்காம ரெண்டுலும் கம்பேரிசன் பண்ணி ஏகப்பட்ட ப்ராப்ளம் சால்வ் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த சாட்ஜிபிடி சில நேரம் எரர் வந்திருக்கு, ப்ராப்ளம் கரெக்டான அவுட்புட் வரல. பட் ஆனால் இது வந்து அவ்வளோ டீப்பாக ஒரு நார்மலாக சின்ன ப்ராம்ப்ட் கொடுத்தாலும் ரெண்டு இது கம்பேரிசன் பண்ணும்போது அவ்வளோ டீட்டெயிலிங் வந்து டீப் சிக்கில் வந்து அவ்வளோ டீட்டெயிலிங் கொடுக்குது. இது போக இன்னும் இன்னும் சொல்ல போனால் ஸ்பெஷலாக என்ன பார்த்தீங்கன்னா, இது அப்டேட்ஸ், அதாவது இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்காங்க, இன்னும் அப்டேட்ஸ் கொடுக்கல. இதில் என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு தெரில. ஆனால் அந்த ப்ராப்ளத்துக்கும் இன்னொருக்கு அப்டேட் கொடுக்கும்போது வேறு லெவலில் போகும். ஸோ அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு டீப் சிக் தான். ஸோ கொஞ்சம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இன்னொன்று அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, சாட்ஜிபிடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சர்வரில் ரன் ஆகுது. அதனால கிட்டத்தட்ட இத்தனை இத்தனை நாள் வந்து எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் அவங்க யூஸ் பண்ணாங்க. அதாவது கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சர்வர் மேலே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எண்பத்தி மூணு சர்வர் இப்போ ஃபுல் ரோலில் ஓடிட்டுருக்கு. ஆனால் இது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நார்மல் பிசியே போதும். ஸோ இதனால காஸ்ட் வைஸாக இப்போ கம்பேரிசன் பண்ணும்போது இது நல்லா க்ரோ ஆகும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.